sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
திலீபன் தியாகச் சுடரால் அரசியல் எழுச்சியை மீண்டும் கட்டியெழுப்புவோம். அருட்தந்தை சக்திவேல். ஐநா வதிவிட பிரதிநிதியிடம் தமிழ் மக்களின் கையொப்பங்கள் கையளிப்பு. ஜனாதிபதி முறைமை நிச்சயம் நீக்கப்படும். டில்வின் சில்வா திட்டவட்டம். யாழில் பிறந்து சிறிது நேரத்தில் உயிரிழந்த இரட்டை குழந்தைகள். மன்னார் காற்றாலைகளை அமைக்கும் பணி தொடர்பில் ஜனாதிபதியின் முடிவு. தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் வாரத்தை முன்னிட்டு யாழ் பல்கலைக்கழகத்தில் இரத்த தான முகாம். அனுரவை கொல்லும் சதி அம்பலப்படுத்தப்பட்ட ரகசிய திட்டம். பழிவாங்க பார்க்கிறதா பாதாள உலகம்? மட்டக்களப்பு குருக்கள் மடம் புதைகுழி விவகாரம் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. வடக்கில் தியாக தீபம் திலீபனின் அஞ்சலி நிகழ்வுகள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
திலீபன் தியாகச் சுடரால் அரசியல் எழுச்சியை மீண்டும் கட்டி எழுப்புவோம் என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்குரிய தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். அவரால் நேற்றைய தினம் வெளியிடப்பட்டுள்ள ஊடக அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தமிழர் தாயகமான வடக்கிலும் கிழக்கிலும் மலையகத்திலும் ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழர்கள் அவர்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை தமது அரசாங்கத்துக்கான அலங்கார ஆடை ஆக்கிக் கொண்டு தமிழர் தாயகத்தையும் தாயக அரசியலையும் துகிலுரிய எடுக்கும் செயற்பாடுகளை தியாக தீபம் திலீபன் நினைவு நாளில் நாம் ஏற்றும் சுடரொளி சுட்டரிக்க வேண்டும். தேசியம் காக்கும் உயரிய லட்சியத்தோடு சுடர் ஏற்றுவோம் என்றும் அவர் இதன்போது குறிப்பிட்டார். ஐநாவின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்டி பிரான்சேவிடம் அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளும் ஒன்றிணைந்து கையெழுத்து போராட்டத்தில் பெற்றுக்கொண்ட கையொப்பங்கள் கையளிக்கப்பட்டுள்ளன. நேற்று மாலை 3:30 மணிக்கு கொழும்பில் உள்ள ஐநா அலுவலகத்தில் இடம்பெற்ற சந்திப்பின் பொழுது தமிழ் மக்களின் கையொப்பங்கள் கையளிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் இந்த கையொப்பங்களுடன் தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்கள் ஒன்றிணைந்து கையொப்பமிட்ட கடித வரைவும் கையளிக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய கட்சிகளின் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனும் சமத்துவ கட்சியின் செயலாளர் நாயகம் சந்திரகுமார், கட்சிகளின் ஒருங்கிணைப்பாளர் குருசுவாமி சுரேந்திரனும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். வடக்கு கிழக்கு மக்களின் உரிமைகளை உறுதிப்படுத்துவதற்குரிய யோசனை, நிறைவேற்று அதிகாரி ஜனாதிபதி முறைமை நீக்கம் மற்றும் மனித உரிமை பாதுகாப்பு உட்பட முக்கிய பல விடயங்களை மையப்படுத்தியமையாக புதிய அரசமைப்புக்குரிய பணி இடம்பெறும் என JVP பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்தார். இதை நாம் நிச்சயம் செய்வோம். இதற்கு எமக்கு கால அவகாசம் வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கம் தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வழங்கப்பட்ட உறுதிமொழிகள் நிச்சயம் நிறைவேற்றப்படும். ஒவ்வொரு உறுதிமொழிக்கும் நாம் நிச்சயம் பொறுப்பு கூறுவோம். முதலில் தள்ளாடும் நிலையில் உள்ள பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்த வேண்டும். மக்களுக்கு நிவாரணத்தை வழங்க வேண்டும். ஊழல் மோசடிகளை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். இவற்றை செய்யாமல் எடுத்த எடுப்பில் நிறைவேற்றதிகாரி ஜனாதிபதி முறைமையில் கை வைத்தால் மக்கள் அதை விரும்ப மாட்டார்கள் என்றும் அவர் இதன் போது குறிப்பிட்டார். யாழில் பிறந்து சிறிது நேரத்தில் இரட்டை குழந்தைகள் உயிரிழந்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் ஒரு குழந்தை உயிரிழந்து பிறந்ததோடு மற்றைய குழந்தை பிறந்து 45 நிமிடங்களில் உயிரிழந்தது. சோமசுந்தரம் வீதி ஆனைக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த நிமலராஜ் சாருமதி தம்பதிகளின் குழந்தையே இவ்வாறு உயிரிழந்தது. இதுகுறித்து தெரிய வருகையில் குறித்த குழந்தைகளின் தாயாருக்கு கடந்த 21ஆம் தேதி திடீரென்று வலிப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் இரட்டை குழந்தைகளை யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் கொண்டு சென்றனர். இதன்போது அறுவை சிகிச்சை மூலம் குழந்தையை வெளியெடுத்த போது பெண் குழந்தை இறந்த நிலையில் காணப்பட்டது. ஆண் குழந்தை உயிருடன் பிறந்த நிலையில் 45 நிமிடம் கழித்து உயிரிழந்தது. குழந்தைகளின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். மன்னார் நகர் பகுதியில் நிறுவுவதற்கு தீர்மானிக்கப்பட்ட மின் உற்பத்திக்கான 14 காற்றாலைகளையும் திட்டமிட்டபடி அமைக்கும் பணிகளை தடையின்றி தொடரும்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவிட்டுள்ளதாக தெரிய வருகிறது. அது தொடர்பில் அரசினதும் ஜனாதிபதியினதும் தீர்மானமடங்கிய அறிவுறுத்தல் பெரும்பாலும் இன்று மன்னார் செயலகத்துக்கு கிடைக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த காற்றாலைகளை அமைக்கும் பணிக்கு எதிராக மன்னாரில் பொதுமக்கள் மட்டத்தில் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு வரும் நிலையில் அது தொடர்பில் சம்பந்தப்பட்ட தரப்புகளோடு ஜனாதிபதி நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தி விடயம் குறித்து முடிவெடுக்க ஒரு மாத கால அவகாசமும் அவரால் வழங்கப்பட்டது. எனினும் இந்த காற்றாலை அமைப்புக்கு எதிராக தொடர்ந்து நேற்று 51வது நாளாக பொது அமைப்புகள் தமது எதிர்ப்பை சுட்டிக்காட்டி போராடின. இந்நிலையில் திட்டமிட்டபடி 14 காற்றாலைகளையும் அமைக்கும் பணியை முன்னெடுக்கும்படி ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சவுத் பார் தாழ்வுபாடு பகுதிகளில் 4 காற்றாலைகளும், பொன்னியன் குடியிருப்பு பகுதியில் மற்றும் பேசாலை வரை உள்ள பகுதியில் 10 காற்றாலைகளும் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் வாரத்தை முன்னிட்டு யாழ் பல்கலைக்கழகத்தில் இரத்த தான முகாம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தமிழர்களுக்காய் தன்னுயிரை தியாகம் செய்த தியாக தீபம் திலீபனின் 38வது ஆண்டு நினைவேந்தல் வாரம் உணர்வு ரீதியாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் உயிர் கொடுத்த உத்தமனுக்காய் உதிரம் கொடுப்போம் என்ற துணைப்பொருளில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் மற்றும் மாணவர் ஒன்றியத்தால் இரத்த தான முகாம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த இரத்த தான முகாம் செப்டம்பர் 24 முற்பகல் 9 மணி தொடக்கம் பிற்பகல் 3 மணி வரை முன்னெடுக்கப்பட உள்ளது. ஆகவே அனைத்து தரப்பினரையும் இந்த இரத்த தான முகாமில் பங்கெடுக்குமாறும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை படுகொலை செய்ய திட்டம் தீட்டப்பட்டு வருவதாக இலங்கை போலீசாரை அரசியல் அழுத்தத்திலிருந்து விடுவிப்பதற்கான அமைப்பைச் சேர்ந்த அஜித் தர்மபால தெரிவித்தார். இலங்கையில் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு தடை செய்யப்பட்ட அமைப்பை சேர்ந்தவர்கள் ஜனாதிபதியை பழிவாங்க பார்க்கிறார்களா என்ற கேள்வி எழுகிறது. இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட பொழுதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு குருக்கள் மடம் புதைகுழி தோண்டுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ள செலவு நிதி அறிக்கையினை மட்டக்களப்பு மேல் நீதிமன்றத்தினூடாக நீதியமைச்சுக்கு அனுப்பி வைக்குமாறு களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றம் பணிப்புரை விடுத்துள்ளது. குறிப்பாக குருக்கள் மடம் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு நேற்று களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஜப்னா ஜிராஜினால் வழக்கு விசாரணைகள் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த விசாரணையின் போது பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பில் குரல்கள் இயக்கத்தின் சட்டத்தரணி முஃபாரக் முஹசம் உட்பட சட்டத்தரணிகள் முன்னிலையாகியிருந்தனர். தியாகதீபம் திலீபனின் திருவுருவப்படம் தாங்கிய ஊர்திப்பவனி நேற்று புங்குடுதீவில் முன்னெடுக்கப்பட்டது. தியாகதீபம் திலீபனின் 33வது நினைவு தினத்தை முன்னிட்டு தீவக நினைவேந்தல் குழுவின் ஏற்பாட்டில் நேற்று யாழ் புங்குடுதீவு பகுதியில் தியாகதீபம் திலீபனின் உருவப்படம் தாங்கிய ஊர்திப்பவனி இடம்பெற்றது. தியாகி தீபம் திலீபனின் உருவப்படத்துக்கு பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த ஊர்திப்பவனி புங்குடுதீவு பகுதியில் மக்கள் அஞ்சலிக்காக முக்கியமான இடங்களில் தரித்து நின்று அஞ்சலி நிகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த ஊர்தி பவனிக்கு யாழ் தீவக நினைவேந்தல் குழுவின் ஏற்பாட்டாளர்கள், வேலணை பிரதேச சபை உறுப்பினர்கள், புங்குடுதீவு பிரதேச பாடசாலை மாணவர்கள், மக்கள் ஆகியோர் உணர்வு ரீதியாக அஞ்சலி செலுத்தினர். குறிப்பாக தியாகதீபம் திலீபனின் 38ஆம் ஆண்டு நினைவு தினம் வவுனியாவில் உள்ள பாடி வீட்டிலும் இடம்பெற்றிருந்தது. நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரில் இடம்பெறுகின்ற காணாமல் போனோர் தொடர்பான குழுவின் இலங்கையின் முதலாவது காலமுறை ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக இன்று பயணம் செய்கின்றார். காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம் தொடர்பில் ஜெனீவாவில் இடம்பெறும் இலங்கையின் முதலாவது ஆய்வுக் கூட்டம் இதுவாகும். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் காணாமல் போனோர் தொடர்பான பிரச்சினையில் இலங்கை அரசு எடுத்து வருகின்ற நடவடிக்கைகள், அதன் சவால்கள் மற்றும் எதிர்கால திட்டம் தொடர்பில் நீதியமைச்சர் விளக்கம் அளிக்க உள்ளார். இந்த கூட்டம் இலங்கையின் மனித உரிமைகள் நிலைமை, குறிப்பாக காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான பிரச்சினையை சர்வதேச அரங்கில் விவாதிப்பதற்கு ஒரு முக்கிய தளமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.